லோன் வாங்கலாமா வேணாமா, என்ன லோனுங்க வாங்கலாம், என்ன லோன் வாங்கக்கூடாது, எதுக்காக லோன் வாங்கணும், எதுக்காக வாங்கக்கூடாது, ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முழுமையான இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுங்க. ஃபஸ்ட் டைம் யாராவது இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டதை கொடுக்குமாம் அற்புத விளக்கு வண்டர் லேம்ப். வண்டர் லேம்ப் நேயர்களுக்கு வணக்கம். சரிங்க, லோன் வாங்கலாமா வேணாமா? அதாவதுங்க, இந்த லோனுன்றது எதுக்குன்னா, நம்ம வெளியே எங்கெங்கேயோ தொலைவி பார்த்துட்டோம், எங்கேயுமே நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயோ ஒரு ரொட்டேஷனுக்கு கைமாத்து கேட்டு பார்த்துட்டோம், எங்கேயுமே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம பேங்க்குக்கு ட்ரை பண்ணுவோம். இன்னொன்று, நம்ம சீக்கிரமாக ஒரு லோனை வந்து ஒரு திட்டம் வாங்கினோம்னா சீக்கிரமாக கட்டிடுவோம் அப்படின்னா ரொட்டேஷனுக்கு போவோம். இல்லைங்க, இது ஒரு லைஃப் டைம் போகிறது, ஒரு 20 இயர்ஸ் 25 இயர்ஸ்க்கு நான் ஹோம் லோன் போட போகிறேன், ஒரு மார்டேஜ் லோன் ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு போட்டு நான் பிஸ்னஸில் போட போகிறேன் அப்படின்றது ஒரு கேட்டகரி. அப்போது இது எப்படி வந்து லோன் வாங்கலாமா வேணாமா டிசைட் பண்ணுறது அப்படின்னா, குறைஞ்சபட்ச அமௌண்ட், அதாவதுங்க 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபாய்க்கு உள்ளார நீங்கள் வந்து உங்களுக்கு அமௌண்ட் தேவைப்படுதுன்னா முடிஞ்ச வரைக்கும் நண்பர்கள்ட்டையோ தெரிஞ்சவங்கள்ட்டையோ கேட்டு பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, இந்த 2 லட்ச ரூபாயை நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கும்போது அங்கே வர ப்ராசஸிங் சார்ஜு, இன்ட்ரெஸ்ட்டு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோன்னு கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவே பெட்டராக தெரியும். பட் இதே வந்து லாங் டைம், அதாவது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒரு ஹவுசிங் லோனோ Loan Against Property யோ இந்த மாதிரி போகும்போது வெளியில் இவ்வளோ அமௌண்ட் நம்மளை நம்பி யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே லோக்கல் ஃபினான்ஸில் ஏதாவது போனாலும் உங்கள் பத்திரத்தை சுத்தக்கரை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதுவும் நாளைக்கு ப்ராப்பர்ட்டி ரிஸ்கில் போய் முடியும். ஸோ அப்படின்னா நம்ம பண்ண வேண்டியது என்னங்க, சின்ன லோனாக இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம லோக்கலில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், பெரிய லோனாக இருந்தால் பேங்க்கில் வாங்கிக்கலாம். ஸோ லோன் வேணுமா வேணாமான்னு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுன்றதை வச்சு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. நன்றி.